தான் நான் சொல்ல வரேன்.
உறுதிப்படுத்துறாங்க.
புஸ்ஸி ஆனந்த் தன்னுடைய ஜா முன்ஜாமீன் மனுவில் போய் என்ன விவாதம் வைக்கிறார்? அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் விஜய்க்கு அடுத்த இடத்துல இருக்கிற செகண்ட் பிளேஸ்ல இருக்கிற என்ன சொல்றார்? நடந்தது விபத்துங்கிறார். ஏன் சதிங்கிற வார்த்தையை பயன்படுத்தலை? இல்லை என்னைய பாதுகாத்துக்கிறதுக்கு தான் நான் ஒரு பொய் சொன்னேன்னு கோர்ட்ல சொல்லுவீங்களா? அந்த பெட்டிஷன்ல ஃபர்ஸ்ட் லைனே அஃபிடவிட், ஸ்வோன் அஃபிடவிட் தான் இருக்கும். அதுதானா? மனப்பூர்வமா உளமாற நான் பிரமாண பத்திரம் மூலமாக இந்த பிரேயரை வைக்கிறேன்னு தான் நீங்க முத வரியை டைப் பண்ணுவீங்க. அப்ப அதுக்கு அந்த வார்த்தையை சொன்ன பிறகு நீங்க பொய் சொல்றீங்களா? சரி, சதி நடந்திருந்தா எனக்கு பத்து நாள் லேட்டானாலும் பரவாயில்ல, நான் கைதானாலும் பரவாயில்ல, செந்தில் பாலாஜியுடைய முகத்திரையை, திமுகவுடைய முகத்திரையை நாங்க கிழிக்கிறோம், இந்தாங்க எங்க பஸ்ல இருந்து நாங்க எடுத்த வீடியோ கொண்டாந்து கொடுத்தீங்களா? சதி நடந்திருக்கு பாருங்க, ஒருத்தர் செருப்பை வீசுறான், இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு மௌ முதல் நாள் என்ன தெரியுமா சொன்னாங்க? செருப்பு வீசுனால பதட்டம் வச்சு இருக்கலாமோன்னு எல்லோருமே சந்தேகப்பட்டோம். இன்னைக்கு அந்த வீடியோ போலீஸே வெளியிடுறாங்க. ஒருத்தன் வீசுறான், பேசுற வீசுற நேரம் என்ன இதோடு இருக்கு. செந்தில் பாலாஜி இது சொல்றாரு, என் பேரை எப்ப சொல்றாரு? பத்து நிமிஷம் கழிச்சு சொல்றாரு. எதுக்கா? அப்ப செந்தில் பாலாஜி பேரை சொன்ன உடனே செருப்பு வீசுறார். அதாவது உங்க தவறை மறைக்கிறதுக்கு. நான் திருப்பி சொல்றேன், ஒரு பதட்டத்துல விஜய் கட்சியினர், விஜய் உட்பட எல்லோரும்